ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த ரிஷப ராசி ரிஷப லக்ன கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதம் ரோகிணி மிருகசீஷம் ஒன்று ரெண்டாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் ஆறு குடையனுமான சுக்கிரன் பிப்ரவரி பன்னெண்டு வரை எட்டாம் இடமான தனுசிலும் பதிமூணு முதல் ஒன்பதாம் இடமான மகரத்திலும் சஞ்சரிக்கிறார். எனவே மாத பிற்பகுதியில் ராசிநாதன் வெற்றி மகிழ்ச்சி என பல வகையில் நன்மை தர உள்ளார். உடலில் இருந்த நோய் தீரும், எதிரிகள் பலமிழப்பர், தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். பெண்களின் தேவைகள் யாவும் நிறைவேறும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மையடைவர். கலைத்துறையினருக்கு மாத பிற்பகுதி மேன்மை தரும். திருமணங்கள் நடக்கும் வாய்ப்பு மாத பிற்பகுதியில் அதிகம். காதல் வாழ்க்கை சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ரெண்டு அஞ்சு கூடிய புதன் பிப்ரவரி பதிமூணு அன்று ஒன்பதாம் இடமான மகரத்தில் இருந்து பத்தாம் இடமான கும்பத்திற்கு செல்கிறார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். உயர்கல்வியோ ஆராய்ச்சி கல்வியோ வெளிநாடுகளில் சென்று படிக்கும் வாய்ப்பு அதிகம். அதற்கான விசா அமைப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் அமையும். விரயங்கள் அலைச்சல்கள் மட்டும் அதிகமாகவே இருக்கவும் தவிர்க்கவும் முடியாது. மூணு கூடிய சந்திரன் அஞ்சாம் இடமான கன்னியில் இருக்க மாதம் பிறக்கிறது. எனவே மன மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். நாலு கூடிய சூரியன் மாத முற்பகுதியில் ஒன்பதாம் இடமான மகரத்திலும் மாத பிற்பகுதியில் பத்தாம் இடமான கும்பத்திலும் சஞ்சரிக்கிறார். எனவே அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் சாதகமான மாதம். வீடு மனை வாகனங்கள் வாங்க விற்க நன்மை. சுக சௌகரியங்களுக்கு குறைவில்லை. தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் பிப்ரவரி நாலு முதல் ஒன்பதாம் இடமான மகரத்துக்கு பெயர்ச்சியாகி உச்சமடைகிறார். இதுவரை எட்டில் இருந்து அவர் கொடுத்த தடை தாமதங்கள் விலகி வெற்றி வாய்ப்பு அமையும். தடைப்பட்டு வந்த திருமணங்கள் முடிவடையும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். ஸ்திர சொத்துக்கள் வகையில் இருந்த ரிப்பேர் பராமரிப்பு செலவுகளும் குறையும். எட்டு பதினொன்று கூடிய குரு பன்னெண்டாம் இடமான மேஷத்தில் இருக்கிறார். குருவின் பார்வை நாலாம் இடமான சிம்மம், ஆறாம் இடமான துலாம், எட்டாம் இடமான தனுசில் விழுகிறது. சுக சௌகரியங்கள் மேம்படும்.
வீடு, மனை, வாகனங்கள் வாங்கும் சூழ்நிலை அமையும். எதிரிகள் பலமிழப்பர். பழைய கடன்கள் அடைபடும். புதிய கடன்கள் ஏற்படும். இதுவரை நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் விசேஷங்களாலும் கொண்டாட்டங்களாலும் உறவினர்கள் வருகையாலும் விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். ஒன்பது பத்து கூடிய சனி பத்தாம் இடமான கும்பத்தில் இருந்து தொழில், வியாபார, உத்தியோக வகையில் உங்கள் கடின உழைப்பால் மேம்பட செய்வார். சனி பார்வை பன்னெண்டாம் இடமான மேஷம், நாலாம் இடமான சிம்மம், ஏழாம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. புதிய முயற்சிகள், முதலீடுகளை தவிர்க்கவும். உடல்நிலையில் கவனம் தேவை. கணவன் மனைவி உறவில் மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்க்கவும். உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். பதினொன்னில் இருக்கும் மீனராகுவால் வெளிநாடு வாழ் உறவினர்கள், நண்பர்கள், வேற்றுமொழி வேற்றுமத்தினரின் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். அஞ்சில் இருக்கும் கன்னி கேதுவால் மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் இருக்கும். ராகு கேத்துக்களால் ஏற்படும் குழப்பங்களும் சஞ்சலங்களும் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். மகாலட்சுமி வழிபாட்டுடன் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி ஆறு, ஏழு.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும். பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும். வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.